ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே, நண்பகல் வணக்கம். நான் இப்போ எங்கே இருக்கேன்னாக்கா வேலூர் கோட்டை, அதில் வந்துட்டு இந்த அருங்காட்சியகத்துக்கு முன்னால் நின்றுட்டுருக்கேன். இந்த வேலூர் கோட்டை மேல் பகுதியில் நடைபாதையில் நடந்துக்கிட்டு நான் இப்போ இந்த வீடியோ பண்ணுறேன். சரியா? நல்லா பார்த்துக்குங்க. ரொம்ப அருமையான ஒரு பகுதி. இந்த தமிழ்நாட்டில் பிறந்து நம்மளுடைய இந்த வரலாற்று சிறப்புமிக்க திப்பு சுல்தான், நவாப் கோட்டை இதெல்லாம் வந்துட்டு நம்ம நிறைய மிஸ் பண்ணியிருப்போம். ஸோ இவ்வளோ நாள் பார்க்காதவங்க கூட இப்போ நல்லா பார்த்துக்குங்க. நம்மளுடைய மன்னர்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக ஆட்சி செய்திருக்காங்க அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் இந்த வேலூர் கோட்டை. நல்லா பார்த்துக்குங்க. நான் இப்போ வேலூர் கோட்டைன்னு ஒரு பகுதியிலேருந்து நான் எடுத்துகிட்ருக்கேன். இது இல்லாமல் நம்ம இந்த வேலூர் கோட்டைக்குள்ளே வந்துட்டு ஜலகண்டேஸ்வரர் அந்த கோவில் இருக்குது. அது ரொம்ப நல்ல ஒரு பிரசித்தி பெற்ற கோயிலாக தெரியுது. நல்லா பார்த்துக்குங்க. இது வந்துட்டு கோட்டை மேல் தளம். அங்கேருந்து மாவட்டத்தினுடைய பல பகுதியும் பார்க்கலாம். இந்த மாவட்டமானது நம்ம சேலம் மாவட்டத்தை போலவே வேலூர் மாவட்டம் வந்துட்டு மலைகளால் சூழப்பட்ட ஒரு பகுதியாக இருக்குது. மிக ரம்மியமான காட்சியாக இருக்குது. பாருங்களேன், நண்பகல் வேலை தான், ஆனால் எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் ஒரு முறை இந்த அழகான கண்கொள்ளா காட்சியை வந்துட்டு பார்க்கணும். அது இல்லாமல் இந்த அருங்காட்சியகத்துக்கு உள்ளே நுழைஞ்சோம்னாக்கா அவ்வளோ ஒரு வரலாற்று தகவல்கள் நிறைய இருக்குது. எல்லாருமே ஒரு முறை இந்த வேலூர் மாநகரத்தில் இருக்கக்கூடிய வேலூர் கோட்டை விசிட் பண்ணலாம். வாங்க, வரலாற்று தகவல்களை எடுத்துக்கங்க. வாழ்க்கையில் நம்மளுடைய தலைமுறைக்கு, வருங்கால சந்ததியினருக்கு இந்த வரலாற்றுகளை எடுத்து சொல்லுங்கள். நம்ம மன்னர்களுடைய ஆட்சி, ஒரு ஆட்சி அமைப்புக்கு, ஒரு கட்டமைப்புக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்குது இந்த வேலூர் கோட்டையானது. பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம் மக்களே.